ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் அருகில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பம் அருகில் உழைக்கும் தொழிலாளர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் புரட்சியாளர்களின் படங்களை வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி புகழ் வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எம்.ராமச்சந்திரன் தலைமையில் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழரசன், தமிழக தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில பொறுப்பாளர் மற்றும் திருநாவுக்கரசு, தொழிலாளர் விடுதலை முன்னணி புகழேந்தி, சந்தோஷ், அரவிந்த் மற்றும் எம்.மாரப்பா, கே.ஆர்.சூரியவளவன், ஜிபி ரவி குமார், ராமகிருஷ்ணன், நாராயணன், சென்னப்பா, சீனப்பா, சம்பத், அப்பையப்பா, சுதாகர், வெங்கடேஷ், வீரப்பா, மணி, முனிராஜ், காளிதாஸ், ராஜேந்திரன், முகுந்தன், தோப்பையா, கோவிந்தன், மஞ்சு, மதன், மகளிரணி பொறுப்பாளர் ராஜேஸ்வரி, வரலட்சுமி, பிரமீளா என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கருக்கு, பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு, பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு, அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு, கன்னியா மீட்டா தாய் இல்லத்துக்கு, ராஜா தந்தை தொல்காப்பியருக்கு, அக்கா என்னும் அம்மா பானுமதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.